உப்பு விலை எகிறுகிறது. உப்பை விளைவித்தவர்கள் உப்பிட்டவர்கள் உருக்குலைந்து போகின்றனர். இலங்கையில் தற்போது சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. இதற்கான முக்கிய காரணமாக உப்பு இறக்குமதிகளின் தாமதமே என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரை உப்பு உற்பத்தி முற்றாக முடங்கி போயுள்ளதாக உப்பு கூட்டுத்தாபன தலைவர் தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டிலும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டிருந்தது. ஏன்?
உண்மையிலேயே உப்பளம், ஆனையிறவு உப்பளம் தான் இலங்கையிலேயே மிகப்பெரிய உப்பளம். இலங்கையின் மக்களின் உப்பு தேவையின் பெரும் பகுதியை ஆனையிறவு உப்பளம் தான் கடந்த பல காலங்களாக செய்து வந்திருக்கின்றது. ஆனால் இப்போது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட உற்பத்தியை ஒரு கொள்கையாக அந்த அந்த நிர்வாகத்தினர் கொண்டிருக்கின்றது தான் பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஆனையிறவு உப்பளம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஏக்கர், அதை விட அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உப்பளம் எண்ணூற்றி ஐம்பது ஏக்கர் உப்பளம் உண்டு.
குறிஞ்சாத்தீவு நினைக்கிறேன் இல்லையா?
குறிஞ்சாத்தீவு குறிஞ்சாத்தீவு உப்பளம் இருக்கின்றது. குறிஞ்சாத்தீவு உப்பளத்தை அடிப்படையிலே இன்னும் ஒரு அதற்கான உற்பத்தி செய்யக்கூடிய அடிப்படை வேலை திட்டங்கள் கூடி இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனாலும் அதை தனியாருக்கு வழங்குவதற்கான முயற்சிகளை புதிய ஆட்சியாளர்கள் கூடி மேற்கொள்வதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஒரு பிஸ்கட் கம்பெனிக்கு அவர்கள் அதை தரவாத்து கொடுப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே குறிஞ்சாத்தி உப்பளத்தில் தான் அதிகரித்த உப்பு வளம் உண்டு. அதை ஏன் தனியார் மயப்படுத்துவதில் அக்கறை காட்டப்படுகின்றது என்பதும் சந்தேகத்துக்குரிய விடயம். இங்கே ஆனையிறவு உப்பளத்தை சரியான முறையில் நிர்வகித்து உப்பு உற்பத்திக்கான அடிப்படை ஏற்பாடுகளை செய்தால் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அதுதான் பிரதான விடயமாக நான் பார்க்கின்றேன். இந்த கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேரளவில் நிரந்தரம் மற்றும் சீசனல் சீசனலுக்கு வேலை செய்கிற தொழிலாளர்கள் போன்ற பல்வேறு நிரந்தர ரெண்டாயிரம் பேர் அளவில் வேலை செய்திருக்கின்றார்கள். என்னுடைய ஆதாரங்கள் இருக்கின்றது. இல்லை, இப்ப என்னென்றால் அங்க நல்ல மனித நேயத்துடன் நடந்த மனித நேயத்து மனித நேயமாக தொழிலாளர்களை பராமரிக்கின்ற நல்லவர்கள் அங்க இருந்தாலும் அவர்கள் நிராகரிக்கப்பட்டு அவர்கள் பதவி உயர்வு கொடுக்காமல் அல்லது அவர்களை சிறிய சிறிய தொழில் புரிபவர்களாக மாற்றிவிட, தொழிலாளர் பக்கம் அவர்கள் நியாயத்தை பேசும்போது அவர்கள் அங்கே பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள், சில பேர் வேலையை விட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் அனுபவம் இல்லாத ஆட்கள்லாம் இப்ப முகாமைத்துவ நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள்.